நாத்திகன் என்பவன் கடவுள் இல்லைன்னு அறிந்தவன் கிடையாது. ஏன்னா கடவுளே இல்லைன்னா கூட அதை எந்த மனுஷனாலும் தெரிஞ்சிக்கவே முடியாது. நாத்திகன் என்பவன் கடவுள்னு ஒருத்தர் இருந்துடக்கூடாது என்று வாஞ்சிக்கிறவன். ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் இருந்துட்டா நம்ம வாழ்க்கை நம்முடையதல்ல, அது கடவுள்கிட்ட இருந்து இரவலாக வாங்கிய பொருள் அப்படின்னு ஆயிடும். அதாவது மனுஷன் தன் வாழ்க்கையை தன் இஷ்டப்படி வாழ முடியாதுன்னு ஆயிடும். இந்த கவலை எல்லா மனிதர்களுக்கும் இருந்தாலும் விடலைகளுக்கு இதன் வீரியம் அதிகம். தன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, தன் வாழ்க்கையை தன் இஷ்டப்படி தான் வாழணும், தனக்கு தான் தான் ராஜாவாக இருக்கணுங்கிறது தான் விடலைகளோட முழு நேர கனவு. அந்த வாஞ்சைக்கு நாத்திகம் ஜால்ரா தட்டுதுங்கிறதால தான் நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு நாத்திகர்கள் நாத்திகர்களாக ஆவது அவங்களுடைய விடலை பருவத்துல நிகழுது. இல்ல இல்ல அந்த வயசுலதான் அவனுடைய பகுத்தறிவு வேலை பார்க்க தொடங்குது, அதனாலதான் அவன் அந்த வயசுல நாத்திகன் ஆகிறான் அப்படின்னு நம்புறது காக்கா உட்கார்ந்ததுனாலதான் பணம் பணம் விழுந்ததுன்னு நம்புறதுக்கு சமம். ஏன்னா பெரியவன் ஆகணும்னு ஒவ்வொரு மனுஷனும் சின்ன வயசுல இருந்து காத்துக்கிட்டு இருக்கான். பகுத்தறிவு வாதம்ங்கிற இந்த பித்துக்குளித்தனம் பெரியவர்களை முட்டாள்கள்னும் அவங்கள காட்டிலும் தனக்கு அதிகமா தெரியும்னு நினைச்சுக்க ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆனாலும் அந்த அரிப்பு அவனை நாத்திகனாக்கல, கடவுள் இல்லைன்னு அந்த வயசுலயே அவனுக்கு தெரிஞ்சிடுச்சுங்கிறதுனாலதான் அவன் நாத்திகன் ஆகிறான் அப்படின்னு சொன்னா அதை அறிவுள்ளவன் அவனாவது நம்புவானா? வாழ்க்கை என்கிற ஒரு இரவல் பொருளை சொந்தம் கொண்டாட நினைக்கிற ஒரு பேராசைக்கு பேர் தான் நாத்திகம். நாத்திகன் என்பவன் கடவுள் இல்லைன்னு சொல்றவன் இல்ல, தன் வாழ்க்கைக்கு கடவுள் கடவுள் இல்லைன்னு சொல்றவன். அதாவது ஒவ்வொரு நாத்திகனுக்கும் அவனே தான் கடவுள்.